வணக்கம் மக்களே. நீங்க ஆக்சுவலாக லைவ் வர முடியாது. ஏன்னா என்ன ரீசன்னா, சிக்கா அவங்க வந்து லைவ் போட்டுட்டு இருக்காங்க. அதனால என்னால் லைவ் வர முடியாது. அவங்க லைவ் போட்டு முடிச்சதுக்கு 11 மணி ஆயிரும். 11 மணிக்கு மேலே அவங்க டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. அதனால இந்த வீடியோவை வந்து நான் பேசி போகிறேன். நம்ம எப்பயும் போல் ஒரு 9 மணி அந்த டயத்தில் நம்ம லைவ் வர மாதிரி பிளான் பண்ணுவோம். தொடர்ந்து பேசுவோம். நான் லைவ் போட்ட உடனே ஒரு 10 பேர் வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. Thank you so much. இந்த மாதிரி எனக்கு சப்ஸ்கிரைபர் கிடைச்சதுக்கும், இந்த மாதிரி மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது கிடைச்சதுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து வந்து நான் வீடியோவில் வந்து இன்னைக்கு என்ன சொல்ல வந்தேன்ற விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். நம்ம லைவ் பேசிகிட்டு இருக்கும்போது சூர்யாக்கா லைன்ல வந்தாங்க. அவங்க ஏதோ ஒரு கோவத்துல இருந்திருப்பாங்க போல. மனசுல இருக்கிற விஷயங்கள்லாம் கொட்டி தீர்த்துட்டாங்க. அதை வந்து நான் லைவா போட்டு காமிச்சேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் வந்து ஒரு ஜாலிக்காக தான் பண்ணேன் இந்த விஷயத்த. அது உங்களுக்கே தெரியும். அதை போய் நம்ம வந்து நம்ம போட்டு நம்ம வியூஸ் ஏற்றணுன்ற அவசியம் கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது வந்து என்னன்னா, நம்ம அது போட்டனால அவங்களுக்கு ஒன்றும் அவ்வளவு கெட்ட பேர் வந்து வாங்கி கொடுக்கல. ரெண்டாவது அவங்க அவ்வளவு பேட் வேர்ட்ஸ் யூஸ் பேசுவாங்க. இப்போ முன்னாடி ரொம்ப பேசினாங்க, இப்போ ரொம்ப கம்மி பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான நபரே வந்து அதுல ஒரு நபர் நான் ஒருத்தன். ஏன்னா இப்படி பேசாதீங்கக்கா, அப்படி பேசினா வந்து ஸ்ட்ரைக் இந்த மாதிரி நிறைய சேஸ் இருக்கு, அதனால வந்து இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மோஸ்ட்லி அவங்கள வந்து ரொம்ப சேஞ்ச் பண்ணியிருக்கோம் தான் சொல்லணும். ஓகேங்களா? அதனால இந்த இன்னைக்கு வந்து லைவ் கிடையாது, மன்னிச்சுக்கோங்க. நான் வந்து நாளைக்கு வந்து ஒரு 8 மணிக்குள்ள நான் லைவ் போடுற மாதிரி நான் பிளான் பண்றேன். இந்த பதிவை நான் போட்டுட்டு நான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணிடுறேன். எல்லாரும் மன்னித்துக் கொள்ளவும். இன்னைக்கு நான் லைவ் வர முடியாது, சாரி. நான் ஆல்ரெடி சிக்கான லைவ் போட்டிருக்காரு. அடுத்து சூர்யாக்கா வந்து லைவ் போட்டாலும் போடுவாங்க. அதனால தொடர்ந்து நம்ம நாளைக்கு ஒரு 8 மணிக்கு நான் லைவுக்கு வரேன். Thank you so much. நீங்கள் ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கமெண்ட் எல்லா கமெண்ட்டும் நான் ரிப்ளை பண்றேன். ரெண்டாவது வந்து இவங்க வந்து நம்ம ஒரு சில பேர் இருக்காங்க, அதாவது என் வீடியோவை நான் பேசினதை சூர்யாக்கா பேசின பேட் வேர்ட்ஸை மட்டும் திரும்பி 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 போட்டு அவங்களுக்கு அனுப்பி அது வந்து ஒரு சங்கடத்துக்குரிய விஷயமா மாறிடுச்சு. அது ரொம்ப எனக்கு வருத்தமா இருந்துச்சு. நீங்க என்னை தாக்கலாம், ஆனா என்னைய வச்சு இன்னொருத்தவங்க தாக்காதீங்க. அது வந்து நல்லா இல்லை. எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. 100ல ஒரு பேர் அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா நெல்லுக்கும் போய் சேரக்கூடிய தண்ணீர் வந்து அங்க இருக்கக்கூடிய புல்லுக்கும் போற மாதிரி நம்ம கொண்டு போற விஷயங்கள் வந்து நல்லதுக்கு மட்டும் போய் சேராது, சில விஷயம் கெட்டதுக்கும் போய் சேரும். அதனால அதை நான் பெருசா எடுத்துக்கல. அதனால இன்னைக்கு வந்து இந்த வீடியோ மட்டும்தான். Thank you so much. See you, bye. நாளைக்கு மீண்டும் லைவ்ல சந்திப்போம்.